ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். உங்கள் கிராமத்து பெண் ரஞ்சனி பேசுகிறேன். இன்றைக்கி சமையல் வீடியோ தான் போட போகிறேன். கீரை கடையல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றி கீரையை வேக விடணும். கீரையை நல்லா அலசி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். சிகப்பு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அதுக்கு தேவையானது வந்து தக்காளி, வெங்காயம், புளி, பூண்டு. புளி சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரைக்கு புளி போட்டு கடைஞ்சா சிவனுக்கு நுனி நாக்கில் எச்சி ஊறுன்னு சொல்லுவாங்க. தக்காளி, பூண்டு இதெல்லாம் போட்டு வேக விடணும். கீரை வந்து மூடி வேக விடக்கூடாது. மூடி வேக விட்டால் கலர் மாறிடும். எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் சட்டியில் ஊற்றி கடைஞ்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் புளியை இதில் போட்டு கடைஞ்சிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் தாளிப்பு போட்டுடலாம். அதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கும். ஃப்ரெண்ட்ஸ் கடுகு போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பட்டை மிளகாய் போட்டுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம்.
மணி கல்லை தான் மனு கொடுக்க போனாங்க. அவன் பெரிய கல்லை தூக்கி ஆடுவான் அடிக்கிறதுக்கு நைன்தான். அப்போ நான் போனேன். போய் எங்கடா
சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது போல் செஞ்சு சாப்பிடுங்க. என் சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, பெல் பட்டன் தட்டி ஆள்னு கொடுங்க. நீங்கள் அடிக்கடி பார்த்தா தான் நான் அடிக்கடி வீடியோ போட முடியும். சப்போர்ட் பண்ணுங்கள்.